என் பேர் வந்து கார்த்திகேயன். கோவை மாவட்டம் ஆனைமலை தாலுக்கா காளிப்பம்பூர் சேர்ந்த விவசாயி. இந்த பூமி வந்து மொத்தம் 10 ஏக்கர் பூமி. 40 ஆண்டு காலமாக வந்து நாங்கள் தென்னை தான் பயிரிட்டு வந்தோம். இதனுடைய இடைவெளி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27 அடி 28 அடி வருங்க. 650 மரத்துக்கு தென்னை மரம் பாத்தியம் உள்ளது. இதில் இடைவெளியில் வந்து நான் ஜாதிக்காய் செடி வந்து ஒரு 400 செடி நட்டிக்கிறேன். நான் 10 ரூபா 11 ரூபா 11,000 ரூபாய்க்கு மேலே தேங்காய் போக மாட்டேங்குது, விலைக்கு போக மாட்டேங்குது. நோய் தாக்கல் ஒரு காரணமாகவும் இருக்குது, மாற்று பயிருக்கு போகலாம்னு. இருந்தாலும் வந்து நம்ம பூமியில் இன்னொரு வருமானம் எடுக்கலாம் அப்படிங்காக மாற்று பயிருக்கு போய்க்கலாம். ஜாதிக்காய் வந்து எப்படின்னா இருக்கிறது 2 வெரைட்டிங்க எந்த ஏரியாவில் இருக்கிறது. அதாவது ரவுண்ட் லீஃப் ஒன்று, நேரோ லீஃப் ஒன்று. நான் வந்து ரவுண்ட் லீஃப் தான் பூரா போட்டுக்கோங்க. 400 செடி என்னோட தோட்டத்தில் இருக்குதுங்க. இந்த செடியினுடைய வயசு வந்து இப்போ 5 வருஷம் ஆச்சுங்க. 5 வருஷம் ஆகையில் வந்து ஒரு 2.5 வருஷத்துலேயே எனக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ நல்ல ஸ்டேஜுங்கிற இந்த வருஷம் தான் நல்லா பூவு பிஞ்சு நிறைய இருக்குது இல்லைங்க. இதுக்கு வந்து ரெகுலராக வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கா உரம் கொடுத்துட்டு இருக்கிறேன். தண்ணி நல்லா பாய்ச்சிட்டுருக்கிறேன். 3 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டுட்டு இருக்கணுங்க. தென்னை பொறுத்து மட்டும் எப்படின்னாங்க, வருமானம்ங்கிறது வந்து ஒரு 40 வருஷம் 50 வருஷம் 60 வருஷம் கீழே அந்த மரம் ரொம்ப வளர்த்தி போயிரு. அது ஒரு 60 வருஷத்தில் அதனுடைய ஆயுள் காலம் முடிகிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஜாதிக்காய் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 200 வருஷம் மரம் 250 வருஷம் மரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் பார்த்ததில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், கேரளாவில் நிறைய இருக்குது. ஜாதிக்காய் பொறுத்து எப்படின்னா வருஷத்துக்கு வருஷம் வந்து வருமானம் கூடும். இந்த வருஷம் ஒரு 500 காய் வருதுன்னு சொன்னால் அடுத்த வருஷம் 700 காய் வரும், அதுக்கு அடுத்த வருஷம் 900 காய் வரும், அதுக்கு அடுத்த வருஷம் 1000 காய் வரும். செடி பெருசாக அதனோட ஈல்டு வந்து எச்சாயிட்டு தான் போகும். அது குறையிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. ஜாதிக்காய் பொறுத்து மார்க்கெட்டிங் எப்படின்னு சொன்னால் இது 2 டைப்புங்க. ஒன்று ஜாதி பத்திரி, ஜாதிக்காய். ஜாதி பத்திரிங்கிறது வந்து பூ வந்து நம்ம அதில் 2-3 டைப்பு செக்ரிடேட் பண்ணணுங்க. நல்ல பூ தனியாக, கொஞ்சம் இந்த செகண்ட்ஸ் குவாலிட்டி தனியாக, இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சு பண்ணால் நல்ல விலை கிடைக்குதுங்க. ஜாதிக்காய் பொறுத்த வரைக்கும் ஒரு விலை இருக்குது. தற்சமயம் வந்து 300, 325, 350 ரூபா வரைக்கும் கிலோ போயிட்டு இருக்குதுங்க. ஜாதி பத்திரி வந்து உங்களுக்கு 1900, 2000, 2100 வரைக்கும் இருக்குது. அந்த ஜாதி பத்திரியே வந்து உங்களுக்கு ஒரு ஏர்டைட் பேக்கில் போட்டு கவர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸில் வந்து அதனுடைய கலர் மாறும், எல்லோ ஷேக். அந்த எல்லோ கலர் ஆகையில் வந்து அதனுடைய மார்க்கெட் இன்னும் கூடுது. ஜாதிக்காய் செடிக்கு வருஷத்தில் 2 தடவை வந்து ஒரு சீசன் வந்து ஆட்டாம்புழக்கம் கொடுக்கணுங்க. அடுத்த சீசன் வந்து சாணி கொடுக்குறேன். ஒரு மரத்துக்கு வந்து 20 அந்த வயசு செடியினுடைய வயசை பொறுத்து, தேங்காயை பொறுத்து உங்களுக்கு வந்து தேங்காய் போட்டோம்னா அதிகபட்சம் வந்து உங்களுக்கு ஒரு 90 நாள், 100 நாள், 120 நாள் வச்சிருக்கலாம் 4 மாதத்துக்கு. அப்புறம் கருப்பு காயாக அது ஒரு வாக்கில் நம்ம விற்பனை ஆகணும். ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் நல்ல பூவெல்லாம் ட்ரை பண்ணி காயை ட்ரை பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வருஷ கணக்கில் வச்சிருக்கலாம். 1.5 வருஷம் கூட வச்சு நீங்கள் விற்பனை பண்ணலாம். விலை ஏறி வரையில் அந்த நேரத்தில் நீங்கள் விற்பனை செய்யலாம். நீங்கள் இப்போ சமீபத்துலேருந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஜாதி பத்திரி தனியாகவும் ஜாதி காயும் தனியாக விலை கொடுத்தேன். நான் விலை கொடுக்கையில் எனக்கு ஒரு 150 கிலோ ஜாதிக்காய் ஆச்சு. அந்த 150 கிலோ ஜாதிக்காய் வந்து நான் 100 கிலோ வந்து 350, 50 கிலோ வந்து 300 ரூபாய் இப்படி கொடுத்தேன். அது ஒரு 45,000 ரூபா வருமானம் வந்திருக்கு எனக்கு. ஜாதி பத்திரி வந்து உங்களுக்கு ஒரு 30 கிலோ ஆச்சு எனக்கு. 30 கிலோங்கில் 2000 ரூபா, அது ஒரு 60,000 ரூபா. தோராயமாக கணக்கு போட்டால் எனக்கு ஒரு 1,10,000 5,000 ரூபா 10,000 ரூபா வருமானம் வந்திருக்கு எனக்கு. நிறைய விவசாயிகள் எதிர்பார்க்கறது என்ன, ஜாதிக்காய் வந்து மலை பிரதேசத்தில் தான் வளரும், அதுதான் ஏற்ற இடம் நினைக்கிறாங்க. அது தவறு, முற்றிலும் தவறுங்க. சமவெளியில் பிரமாதமாக வருது. ரெண்டாவது கேரளாவில் தான் இது நல்லா வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
கேரளாவோட தமிழ்நாட்டில் தென்னந்தோப்புல அருமையான ஊடுபயிர் செய்யறதுக்கு நல்ல வருமானம் எடுக்கக்கூடிய ஊடுபயிர் வந்து ஜாதிக்காய் இருக்குதுங்க. இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து 4 தென்னை மரத்துக்கு சென்ட்ரல் நட்டையில் நடுவில் நட்டையில் 50% வந்து நிழலும் கிடைக்குது, 50% வெயிலும் கிடைக்குது. இதுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையும் இருக்குது. இதுக்கு கம்ப்ளீட் வந்து வெயில் சுத்தமாக வெயிலும் வைக்கக்கூடாது, சுத்தமாக ஃபுல்லாக ஷேடும் பண்ணக்கூடாது, நிழலும் பண்ணக்கூடாது. 50-50 இருந்ததுன்னா நல்லா வருங்குது. ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜாதி பத்திரியும் ஜாதி விதையும் விற்கிறத விட இதில் ஏதாவது மதிப்பு கூட்டக்கூடிய ஏதாவது ஒரு வருமானம் இன்னும் கொஞ்சம் எச்சு பண்ணுற வருமானம் நம்ம விவசாயி யோசனை பண்ணணும். நிறைய விவசாயி நம்ம என்ன பண்ணோம், அந்த ஜாதிக்காய் எடுத்து அந்த மேலே இருக்கிற தோலை வந்து அப்படியே கீழே மரத்தடியிலேயே போட்டு போயிடுறோம். அந்த தோலையே எடுத்து தொள்ளி எடுத்து நம்ம வந்து ஊறுகாய் போட்டு விற்றா அது இன்னொரு அடிஷனல் நம்ம இன்கம் நம்மளுக்கு வருதுங்க. isha நடத்துகிற செப்டம்பர் 1ஆம் தேதி dharapuram நட ஃபங்க்ஷனில் வந்து எல்லாம் நிறைய கலந்துக்கிறாங்க. இது சம்பந்தமான விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாரும் வர்றாங்க. இது என்ன சந்தேகம் இருந்தாலும் வந்து எங்களையாட்ட முன்னோடி விவசாயிகள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள்ட்ட எல்லாம் கலந்து நீங்கள் பயன்பெறலாம். ரெண்டாவது புதுசாக போடுற விவசாயி வந்து அது எப்படி நடவு ஓடுறது, என்ன ஏது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். புது விவசாயிகள் வந்து நிறைய இந்த ஜாதிக்காய் செடி பயிரிட்டு அதில் பயன்பெற்று நல்ல வருமானம் எடுக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும்.